ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். இந்த வருஷம் எங்களுக்கு பொங்கல் இல்லைங்கிறதுனால நாங்கள் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சாமி கும்பிட்டு வீட்டில் டிஃபன் முடிச்சுட்டு சரி பொள்ளாச்சி ஆழியார் போகலான்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்புனோம். பொள்ளாச்சிலேருந்து நாங்கள் கோட்டூர் வழியாக தான் போனோம். போகிற வழி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது, ப்ளசண்ட்டாக இருந்தது. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மரம்லாம் இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி சீனரிஸ்லாம் பார்க்குறதுக்கு. பொள்ளாச்சி ரோட்டில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ ஹைவேஸ் போட்டதுக்கப்புறம் அங்கேயும் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஒரு சின்ன இடத்துல மட்டும்தான் இருக்குது. பட் ஆனால் இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இப்படி தாங்க இருந்தது. ரோட்டு மேலேயே வீடுங்கள்லாம் இருந்தது. எல்லாருமே பொங்கலுக்கு வாசல் கூட்டி சாணி போட்டு கோலம்லாம் போட்டு அந்த வில்லேஜ் ஸ்டைல் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கிளைமேட்டும் கொஞ்சம் ஓகே தான். ரொம்ப வெயிலும் கிடையாது, ரொம்ப ஒரு மாதிரி சில் கிளைமேட்டும் கிடையாது. வெதர் ஓரளவுக்கு மீடியமாக தான் இருந்தது. பட் ஆனால் நாங்கள் ஆழியார் போகும்போது பார்த்திங்கன்னா ஆழியாருக்கு முன்னாடியே ஒரு ஆறு மாதிரி இருந்ததுங்க. அம்பராம்பாளையம் ஆறு தான் குளித்தோம். இப்போ குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறதில்ல, கொஞ்சம் தண்ணி வேகமாக போகுதுங்கிறதுனால யாரும் ரிஸ்க் போகிறதில்ல, ரொம்ப ரூல்ஸ் போட்டிருக்காங்க. பட் ஆனால் அப்போயும் அங்கே யாரோ ரெண்டு பேர் இருந்தாங்க, பசங்க தான். அதுக்கப்புறம் ஆழியார் போகணுன்னு பார்த்தா அங்கே கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் டேம் ஏறல. அப்படியே சரி மங்கி ஃபால்ஸ் போகலாமே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மேலே முன்னாடி வந்தோம்.
ஏய் பிள்ளைங்க கொஞ்சமா நினைக்கிட்டு அவளுக்கு நினைச்சு பரவாயில்ல விடு.
முன்னாடி வந்தோடனே அந்த ஆழியார் டேமோட பேக் சைடு அந்த தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே நிறைய பேர் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஏய்.
நாங்களும் கீழே இறங்கி ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு சரி மங்கி ஃபால்ஸ் போகலான்ட்டு கிளம்பிட்டோம். மங்கி ஃபால்ஸ் போயிட்டு அங்கே போய் பார்த்தோம். அங்கேயும் நல்லாவே கூட்டமாக தான் இருந்துச்சு. தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. பட் ஆனால் அதுக்கே அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அங்கேயும் கொஞ்சமாக வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு பசங்க அங்கேயும் குளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா கூட்டத்தில் அவங்களுக்கு அது பிடிக்கலையா இல்லை கன்வீன் கன்வீனியண்ட்டாக இல்லையான்றது எனக்கு தெரியல. சரி போகலான்னு சொல்லிட்டு ரிட்டன் மறுபடியும் கிளம்பிட்டோம். மேலேருந்து கீழே வரும்போது அந்த ஆழியார் டேம் பேக் சைட் பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அங்கேருந்து அதாவது அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் பார்த்தா அந்த யானை தண்ணி குடிக்கிறதெல்லாம் தெரியும்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் என்ன எனக்கு தெரியல அது எப்படி என்னங்கிறது. அப்புறம் ஆழியார்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் கோட்டூர் ஆனைமலை ரோடு வழியாக நம்ம சரி அம்பலா அம்பராம்பாளையம் ஆற்றுக்கு போகலாம், அங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா பசங்க மெயினாக தண்ணிக்கு தான் போகணுன்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் விளையாடலாம் வச்சுட்டு அப்புறமா தான் நாங்கள் வீட்டுக்கு போனோம். அந்த ரோட்டுன்னு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரெ எந்த ஒரு டிராஃபிக்லாம் எதுவுமே இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. பொங்கல் அதுவுமே கொஞ்சம் ரோடெல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அந்த ரோடு ஃப்ரீயாக இருந்துச்சு. பட் ஆனால் எனக்கு சிட்டிக்குள்ளே எப்படிங்கிறது தெரியல. சரி அதெல்லாம் முடிச்சுட்டு அம்பராம்பாளையம் ஆற்றுல ஒரு பசங்க வந்து ஒரு ஒன் ஹவர் குளிச்சிருப்பாங்க. அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு, கிளைமேட் மாறிடுச்சுங்கிறதுனால ஓகே போகலான்னு சொல்லிட்டு போகிற வழியில் ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு கிளம்பிட்டோங்க. இதுதான் நாங்கள் பொங்கல் அன்னைக்கு பண்ணணும். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கிறத சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.